Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி உப்பு சீடை ரெசிபி எப்படி சிம்பிளாக செய்யலாம். அதே சமயம் வீட்டில் இருக்க பொருள் இருக்கணும், வாயில் போட்டதும் கரைஞ்சி போகிற அளவுக்கு இருக்கணும், கையால் ரெண்டு விரலால் உடைச்சாலே உடையிற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்லாம். இதுக்கு வந்து நான் இடியப்ப மாவு வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அணில் இடியப்ப மாவு வச்சு தான் செய்ய போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சுலபமான முறையில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். வெடிக்காது. முக்கியமாக இந்த சீடை நம்ம அடுப்பில் போட்டு செய்யும்போது வெடிக்காது. இதுக்கு அணில் இடியப்ப மாவு ஒரு ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு கப்பு தான் நான் எடுத்து செய்ய போகிறேன். ஒரு பாக்கெட்டு தான் எடுத்திருக்கேன். இது இந்த மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் அரைச்ச இடியப்ப மாவு இருந்துச்சுனாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொல்லிக் கொடுக்குற முறைப்படி செய்யுங்க, சூப்பராக வரும். இப்போ கடாயில் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கால் கப்பு உளுத்தம்பருப்பு, ரெண்டு கப்பு மாவு சேர்க்க போகிறோம். அதுக்கு கால் கப்பு நான் வந்து உருட்டு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு இடியப்ப மாவுக்கு கால் கப்பு உருட்டு உளுத்தம்பருப்பு. இதை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் ரெண்டு கப்பு மாவு இடியப்ப மாவை சேர்த்துருக்கேன். இடியப்ப மாவு சேர்த்து அதையும் நல்லா ஒரு டூ மினிட்ஸ் நல்லா சூடு ஏறுற அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப கருகிராதிங்க. கருகிட்டிங்கன்னா அங்கேங்க கருப்பு கருப்பாக இருக்கும் சீடையெல்லாம். அதனால் நல்லா பக்குவமாக வறுத்து சூடு ஏறுனா போதும். ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்துட்டு தனியாக எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சீடை சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக பொறு பொறுன்னு இருக்கும். இல்லைன்னா வந்து அப்படியே நம்ம எஜமான் படம் மீனா செஞ்சு கொடுத்த சீடை மாதிரி ஆகிடும். ரொம்ப டஃப்பாகிடும். பல்லு கடிக்க முடியாமல் ரஜினிகாந்த் வந்து கஷ்டப்படுவார் பாருங்க, அந்த மாதிரி ஆகிடும். அதனால் இப்போ அது மாதிரி சே வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு ஜல்லடையில் நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு வந்து நான் மிக்சியில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன் இந்த மாதிரி. ஏன்னா நம்ம அப்படியே வந்து நம்ம சலிக்காமல் சேர்த்தோன்னா சீடை வந்து வெடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த உளுத்தம்பருப்பை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சிட்டு இந்த மாதிரி இடியப்ப மாவோட, இடியப்ப மாவு சலிக்கணும்னு தேவையில்லை, அந்த உளுத்தம்பருப்பை மட்டும் சலிச்சு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போடுங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து தண்ணியில் கரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். இது இப்போ சேர்க்க வேண்டாம், இது தனியாக கரைச்சி எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக எள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எள். உங்களுக்கு விருப்பம்னா நிறையாவே சேர்த்துக்கலாம். எள் சேர்த்துட்டு நல்லா அந்த வெண்ணெய் வந்து அந்த மாவில் நல்லா கோட்டிங்காக இருக்கணும். இது ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்க்குறது ரெண்டு கப்புக்கு நல்லா நல்லா பெருசாக பெரிய ஸ்கூப்பாக எடுத்து நீங்கள் போடணும். நல்லா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிராம் வந்து நீங்கள் வெண்ணெய் சேர்க்கணும். நல்லா சேர்த்து கையால் நல்லா பிசைஞ்சு கொடுங்க. நல்லா வந்து அந்த மாவு வந்து நம்ம எடுத்து கையால் வந்து பிடிச்சோன்னா அப்படியே உருண்டை மாதிரி வரணும். அந்த வெண்ணெயும் அந்த மா உளுத்தம்பருப்பு மாவு அந்த இடியப்ப மாவு எல்லாம் சேர்ந்து ஒன்றா கோட்டிங் ஆகி இந்த மாதிரி நம்ம கையால் எடுத்து உ உருட்டுனோன்னா இந்த மாதிரி அப்படி உருண்டுற அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வெண்ணெய் சேர்க்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து சீடை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பெருங்காய தண்ணி ஊற்றியாச்சு. பெருங்காய தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கையால் பிசையணும். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க ஊற்றணும். இதுக்கு நிறைய நம்ம முறுக்கு மாவுக்கெல்லாம் ஊற்றுற மாதிரி ஊற்றிடக்கூடாது. கொஞ்சமாக தெளித்து தெளித்து ஃபஸ்ட்டு நம்ம கையால் வந்து இப்படி விரலை வச்சு தான் மசாஜ் பண்ண மாதிரி போட்டு நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது. அப்படி ரொம்ப அழுத்தம் கொடுத்துட்டோன்னா நமக்கு வந்து சீடை வந்து சாஃப்டாகவும் இருக்காது, வெடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ நல்லா கையை வச்சு நல்லா தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பந்து மாதிரி சே பிசைஞ்சிக்கிட்டு கையை வச்சு இந்த இப்படி பிசையணும். அந்த விரல் மட்டும் அந்த மாவில் எல்லா பக்கமும் போகிற மாதிரி நான் பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போ சீடை மாவு வந்து இப்படி தான் பிசையணும். இப்படி பிசையும் போது என்னாகும், அந்த சீடை மாவு வந்து நல்லா எல்லா பக்கமும் அந்த ஒன்று ரெண்டு மாவு பச்சை மாவு இருந்தால் கூட அதில் வந்து கோட்டிங் ஆகிடும் கோட்டிங் ஆகிடும். அதனால் வந்து வெடிக்க வாய்ப்பே இருக்காது. மாவு வந்து இந்த மாதிரி விரலை வச்சு இப்படி சாஃப்ட் பண்ண மாதிரி நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. நல்லா இப்படி உருட்டி வச்சுட்டு சீடை உருட்டுறதும் ஒரு டெக்னிக் இருக்குங்க. சீடையை வந்து உள்ளங்கையில் வச்சு உருட்டவே கூடாது. உள்ளங்கையில் வச்சு உருட்டினீங்கன்னா ரொம்ப அழுத்தமாயிடும். அதுக்குள்ளே வந்து ஏர் பபிள்ஸ் போகணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் வந்து சீடை வந்து வெடிக்காது. இது பிகினர்ஸாக இருக்கவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ மாவை வந்து நல்லா உருட்டி நம்ம எடுத்து வச்சிட்டோம். பக்கத்துலேயே என் டாட்ரு வேறு நின்றுட்டு நானும் செய்கிறேன் நானும் செய்கிறேன்னு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாங்க. இந்த மாதிரி நாலு விரலால் உருட்டணும். நாலு விரலால் இந்த மாதிரி எடுத்து உள்ளங்கையில் மாவு போகவே கூடாது. உள்ளங்கையில் போகக்கூடாது. நாலே விரலில் இப்படி எடுத்து உருட்டணும். அந்த மொனை விரல்லே உருட்டணுமே தவிர இந்த மாதிரி அந்த க நம்ம விரல் இருக்குல்ல, விரலோட நுனியில் தான் உருட்டணுமே தவிர உள்ளங்கையில் உருட்டவே கூடாது. உருட்டிங்கன்னா வெடிக்க வாய்ப்பு இருக்குது. இதை டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி நாலே விரலில் இப்படி இப்படி உருட்டி உருட்டி எல்லா மாவையும் நம்ம உருட்டி வச்சுக்க வேண்டியது தான். அவ்வளோதான். இது மாவு நல்லா பிசைஞ்சதுனால அந்த நாலு விரலில் நம்ம அஞ்சு விரல்லையும் உருட்டுற போதே அது வந்து நல்லா இந்த மாதிரி இருக்கும். ஷேப்பு வந்து ரவுண்டு ஷேப்பு வரணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. ரவுண்டு ஷேப்பு வரணும்னு நினச்சிங்கன்னா அந்தளவுக்கு வந்து நமக்கு நல்லா இருக்காது. உள்ளார ஏர் பபிள்ஸ் எல்லாம் போய் உள்ளார இருந்தால் தான் அது வந்து கொஞ்சம் சாஃப்டாக கையில் புட்டோன்னே நமக்கு வந்து நல்லாயிருக்கும் சீடை சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ரவுண்டாக ஷேப்பில் இருக்கணும்னு உள்ளங்கையில் போட்டு நம்ம உருட்டி நம்ம போட்டோம்னா அது உள்ளார ஏர் பபுள்ஸ் எல்லாம் போகாது. அந்த உள்ளார வந்து அந்த காற்று போய் அப்படியே வந்து சீடை வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு பொறு பொறுன்னு. அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஒரு நாலு இதை போட்டு காட்டுறேன். சூடு வந்து இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சீடை போடும்போது ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் சீடையை ஒரு நாலு இது இப்போ போட்டுட்டேன் பாருங்கள், ஒன்று கூட வெடிக்கலை. அப்போ தைரியமாக நம்ம மற்ற எல்லாத்தையும் இறக்கிட வேண்டியதுதான். இது மாதிரி கரண்டியை, சாரணி கரண்டி இருக்குல்ல, ஜல்லி கரண்டி, அதை இப்படி சைடாக வச்சுக்கோங்க. புதுசாக பழகுறீங்க, எனக்கு டேரெக்டாக போ போட பயமாக இருக்குன்னா இந்த மாதிரி சாரணியை ப கரண்டியை பக்கத்தில் இப்படி சாய் சாய்ச்சி வச்சுக்கிட்டு அந்த கரண்டி மேலே போட்டு போட்டு லைட்டாக அப்படி ஷேக் பண்ணி விட்டிங்கன்னா உள்ளார போயிடும். நான் ரெண்டு தட்டு போல் புழிஞ்சு உருட்டி வச்சுருந்தேன். நல்லா எனக்கு ரெண்டு கப்புக்கு நிறையவே வந்துச்சு. இப்படி நல்லா உள்ளார ஷேக் பண்ணி விட்டு நல்லா அப்படியே சிம்மிலே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மீடியம் ஃப்ளேமில் மாற்றுங்க. ரொம்ப ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்து போயிடும், உள்ளார வேகாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் மீடியமுக்கும் சிம்முக்கும் மாற்றி மாற்றி வச்சு அப்படியே ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வேகணுங்க. ஒரு ஈடு நீங்கள் போட்டிங்கன்னா எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ரொம்ப சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா நம்ம கையில் உடைக்கும் போது சாஃப்டாக இருக்கும்.
சீடை வந்து ரொம்ப பாருங்கள், நான் போட்டு ஒன்று கூட வெடிச்சோ இது பண்ணியோ எதுவுமே போடலை, எதுவுமே போகலை. சாதாரண இடியப்ப மாவில் தான் செஞ்சுருக்கேன். ஒரு சீடை கூட வெடிக்கலை, வெடித்து விழுகலை, பயமே தேவையில்லை உங்களுக்கு. நான் சொல்லிக் கொடுக்குற முறைப்படி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகி வருது. இன்னும் கொஞ்சம் கூட கலர் உள்ளார சேஞ்ச் ஆகணும், அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். நான் அதுக்கு தான் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் காமிச்சிருக்கேன். ஒரு எட்டுலேருந்து ஒம்பது நிமிஷம் எடுத்துச்சுங்க எனக்கு ஒரு ஈடு எடுத்து எடுக்கிறதுக்கு. இப்போ கலர் வந்துருச்சு நமக்கு. உள்ளாரையும் நல்லா நான் எடுத்து பார்த்தேன், நல்லா உள்ளாரையும் கலர் வந்திருக்கு. மேலே வந்து அப்படியே பபுள்ஸ் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அது வந்து நம்ம மாவு வந்து சாஃப்டாக அந்த வெண்ணெய் போட்டு பிசைகிறப்ப தான் நமக்கு அந்த மாதிரி வரும். இப்போ பாருங்கள், எல்லாமே நமக்கு பொரிஞ்சு வந்துருச்சு. ஒன்று கூட கிராக்கும் விழுவலை. அதே சமயம் நமக்கு நம்ம க நாலு விரல் அஞ்சு விரலால் அப்படி உருட்டி போட்டால் கூட ரவுண்ட் ஷேப்பில் தான் வந்திருக்கு. எல்லா பலகாரமுமே ஈஸியாக நம்ம கற்றுக்கலாங்க, மனசு இருந்தால் போதும். இப்போ எல்லாமே நான் பொரித்து எடுத்துட்டேன். இது மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு வச்சுட்டேன். இது லைட்டாக ஆற வச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா நல்லா ஒரு மாதத்து வரைக்கும் இருக்குங்க, கெட்டே போகாது. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க இந்த உப்பு சீடை. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இடியப்ப மாவை வச்சு லைட்டாக கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு மாவை உளுந்து மட்டும் வறுத்து அதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப பெருசாக பொருளெல்லாம் தேவையில்லை. ரொம்ப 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 சுலபமான இந்த உப்பு சீடை ரெசிபி ரொம்ப சுலபமான முறையில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்களும் செஞ்சு வச்சு சாமி கும்பிடுங்க. கிருஷ்ண ஜெயந்தினாலே முறுக்கு சீடை இதெல்லாம் வச்சு கும்பிட்றது. நம்ம சேனலில் முறுக்கு ரெசிபி, பட்டர் முறுக்கு ரெசிபி கூட இப்போ லாஸ்ட்டாக போட்டிருக்கேன். விருப்பம்னா செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.